ஒரு பாஜகவினுடைய பிராண்ட் அம்பாசிடரா மாறி இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி. இந்த காத்து கருப்பு அண்டிருச்சுன்னா கொண்டு போய் வேப்பலை அடிக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி இவங்க காவி கூட்டமும் சங்கி கூட்டமும் ரொம்ப அண்டி இருக்கு சார் இவர் மேல. வெறும் சங்கி கூட்டம் மட்டும் ரூம்குள்ள உட்கார்ந்து பேசுறத பொது கூட்டத்துக்கு, அதாவது பொது மேடையில வந்து பேச தயங்கக்கூடிய ஒரு விஷயத்த இவர் வந்து ஏறி நின்னு இவருக்கு இவரே வச்சுக்கக்கூடிய ஒரு பெரிய ஆப்புன்னு கூடி சொல்லலாம். இன்னைக்கு எந்த கோயில் வந்து இங்க பராமரிப்பு சரியில்லாம இருக்கு? எங்க புள்ள படிக்கணும்ன்றதுக்காக தானே நாங்க அந்த காசு செலவு பண்றோம். நான் கொடுக்குற ஒரு ரூபாய் அந்த ஒரு பிள்ளைக்கு படிக்க போச்சுன்னா சந்தோஷம் தான் சார். எல்லா தாய்மார்களும் சொல்லுவாங்க, எல்லா ஆன்மீகவாதிகளுமே சொல்லுவாங்க. நகையை வாங்கி போட்டுட்டா அடுத்துக்கு அப்புறம் நீங்க ஏதாவது ஆட்சிக்கு வரும்போது மொத்தத்தையும் ஆட்டை போட்டு போலான்னு பாக்குறீங்களா? கோயில் பணத்தையும் தாண்டி இன்னைக்கு தமிழ்நாடு அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு கோயிலுக்கு நிறைய பண்ணிட்டு இருக்கோம் சார். திருச்செந்தூர்ல கும்பாபிஷேகம் நடந்துச்சு, குடமுழுக்கு நடந்துச்சு, கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய் செலவாயிருக்கு. 400 கோடியும் அங்க திருச்செந்தூர்ல மட்டும்தான் கொடுக்கப்பட்ட வருமானம் நம்மளால சொல்ல முடியுமா சார்? இதே ஆந்திராவுக்கு போனீங்கன்னா 6 கல்லூரி தேவஸ்தானத்தின் மூலமாக நடந்துட்டுதான் இருக்கு. பக்கத்துல இருக்க கேரளாவுக்கு போனீங்கன்னா குருவாயூர்ல அதுல வர வருமானத்தை வச்சு அதுலயும் வந்து 3 கல்லூரிகள் நடந்துட்டுதான் இருக்கு. எங்க சார், எங்க எங்க எனக்கு புரியல. அவரோட கட்சி எங்க இருக்கு? கொஞ்சம் எனக்கு காமிங்க, நான் பாத்துக்கிறேன். ஏன் சார் சும்மா இங்க வந்த கட்சி கொடியிலே அவங்க கட்சி கொடியை பாதி காணும் இருக்காங்க. தாமரைய மேல வரைஞ்சு கீழே இருக்கிற ரெட்டலைக்கு வேறு கொடுத்துட்டு உட்கார்ந்து இருக்காங்க இங்க. ஏங்க உங்களை யாருமே மதிக்கிறீங்க, நீங்க அவுட் ஆஃப் போக்கஸ்ல இருக்கிறீங்க.
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் திமுகவின் தலைமை கழக பேச்சாளர் தோழர் Naga Nandhini அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம் சார்.
தோழர், இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற பேருல தேர்தல் சுற்றுப்பயணம் தொடங்கும் போது எடப்பாடி பழனிசாமி வைத்த முதல் ஒரு விஷயமே பாஜகவின் RSS குரலை எதிரொலித்து இந்து சமய அறநிலையத்துறை கல்லூரிகளை நடத்தலாமா, இதுல பெரிய சதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திராவிட மாடல் அரசு மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
சரி, அதுக்கு முன்னாடி தொடங்குனது வந்து நம்ம ஊர் கோயம்புத்தூர்ல இருந்தா சார் துவங்கி இருக்கிறாரு. நல்லபடியான துவக்கம். ஆனா எங்களுக்கு பார்த்தோன்னு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இன்னைக்கு முழுக்க முழுக்க ஒரு பாஜகவினுடைய பிராண்ட் அம்பாசிடரா மாறி இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு சொல்லி இது ரொம்ப வருத்தத்தோட, அதாவது அதிமுக தொண்டர்களுடைய வருத்தத்தோட இதை வந்து பதிவு செய்யற மாதிரிதான் ஒரு விஷயம் இருக்கு. அப்புறம் எங்க ஊர் பக்கம் ஒண்ணு சொல்லுவாங்க சார், இந்த காத்து கருப்பு அண்டிருச்சுன்னா கொண்டு போய் வேப்பலை அடிக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி இவங்க காவி கூட்டமும் சங்கி கூட்டமும் ரொம்ப அண்டி இருக்கு சார் இவர் மேல. அதாவது தன்னுடைய கட்சியினுடைய நிறுவனர் யாரு, யாருடைய வழித்தோன்றலா இவங்க வந்தாங்க, இந்த மாதிரி எந்த ஒரு பாரம்பரியத்தையும் மறந்துட்டு, இல்ல கம்பராமாயணம் எழுதுனதுதான் சேக்கிலாருன்னு சொன்னவரு, திராவிடம்னா என்னன்னு தெரியாதுன்னு சொன்னவரு, அட்லீஸ்ட் நாம இத்தனை வருஷம் எந்த கட்சியில இருந்தோம்னு கூடவா சார் தெரியாது.
இல்ல, கோவிலுங்கிற ஒரு பிம்பத்தை, அதாவது பாஜகவே சார் அவங்க ஒரு ரூம்குள்ள உட்கார்ந்தா பேசிக்குவாங்க, ஏதோ கூட்டம் போடுறேன் நான் மாநாடு போடுறேன்னு சொல்லி வெறும் சங்கி கூட்டம் மட்டும் ரூம்குள்ள உட்கார்ந்து பேசுறத பொது கூட்டத்துக்கு, அதாவது பொது மேடையில வந்து பேச தயங்கக்கூடிய ஒரு விஷயத்த இவர் வந்து ஏறி நின்னு அப்படியே பயங்கரமா நான் ஏதோ நல்லவன்ற மாதிரி பேசுற மாதிரி பேசியிருக்காரு. இதெல்லாம் ரொம்ப அப்ரட்டமா சொல்ல போனா இவரு திமுக மேல வைக்கக்கூடிய ஒரு பழியெல்லாம் கிடையாது. இவருக்கு இவரே வச்சுக்கக்கூடிய ஒரு பெரிய ஆப்புன்னு கூடி சொல்லலாம். இது உண்மைக்குமே அப்படிதான் இருந்துச்சு. சரி, நான் என்ன கேக்குறேன் அவரை பார்த்து, அவரை வந்து இப்போதைக்கு நம்ம சொல்ல போனா அவர் அஇஅதிமுகவினுடைய தலைவர்கள் சொல்ல முடியாது. ஏன்னா பிரஸ் மீட் கேட்கும் போது அவரே சொல்லிட்டார். அந்த பிரஸ் மீட்டை தோழர்கள் எல்லாம் பார்த்திருப்பாங்க, நேயர்கள் அத்தனை பேரும் பார்த்திருப்பாங்க. அவங்க கேக்குறாங்கல்ல, இன்னும் வந்து உங்க கட்சியினுடைய யாரு இங்க முதல்வர்னு நீங்க சொல்லலையே, உங்க கூட்டணியில யாரு முதல்வர்னு நீங்க சொல்லலையேன்னு சொல்லும் போது யாரு சொல்றா? எடப்பாடி சொல்றாரு. இல்லைங்க, அது டெல்லி தான் முடிவு பண்ணும். எங்க இருந்து சார் டெல்லி வந்துச்சு? தமிழ்நாட்டு அரசியல்ல எதுக்கு சார் டெல்லி வருது? நீங்க அப்ப அந்த டெல்லிய உள்ள விடுற அளவுக்கு நீங்க வந்து கரெக்டா இருக்கிறீங்க அப்படிங்கறது உணர்ந்துடலாமா? அப்புறம் என்னைக்கு தலைவருக்கு Z+ பாதுகாப்பு கொடுத்தாங்களோ அன்னைக்கே நாங்க முடிவு பண்ணிட்டோம். பேசுற தோரணை எல்லாம் மாறி இருக்கும்போது அது பாதுகாப்புக்காக கொடுத்தது இல்ல, மொத்த ஸ்பை கூட்டமும் அவரை சுத்தி இருக்கு. அதனால அவர் யார பார்க்கணும், எங்க போகணும், என்ன சாப்பிடணும், எங்க தூங்கணும், அதுவுமே வந்து மேல இருக்கிற ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கற மாதிரி தானே சார் நடக்க போகுது. அதனால இவர் இந்த குற்றச்சாட்டு வச்சதை வந்து பெருசா ஒண்ணும் பார்க்க முடியல. ஆனா ரொம்ப வந்து பரிதாபமா இருக்கு அவரை பார்க்கும்போது, என்ன பேசுறதுன்னு தெரியாம ஸ்கிரிப்ட் எப்படி வந்தாலும் படிக்கலான்ற மாதிரி படிச்சீங்களா அப்படின்னு. அப்புறம் நான் கேட்கிற கேள்வி அவரை பார்த்து, சரி கோயிலோட வருமானத்தை வந்து திமுகவுக்கு வந்து எடுத்து இப்ப கல்லூரி எல்லாம் கட்டுறாங்க அப்படிங்கிறது தானே சார் அவரோட பெரிய பிரச்சனையா இருக்கு. சரி, கோயிலோட வருமானத்தை என்ன சார் பண்ணலாம்? அவரோட தரப்புல என்ன பண்ணலாம்?
அப்படிதான் சொல்றேன், பெருசாக்குங்க, கோயிலை பெருசாக்குங்க, கோயில்ல பக்தர்களுக்கான வசதியை செஞ்சு கொடுங்க அப்படின்னு.
ம்
ஆக்சுவலா அதுதானே வந்து ஒரு கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய நிதி வந்து மக்கள் எதுக்கு கொடுக்குறாங்க, உண்டியல் எதுக்கு ஆசைப்படுறாங்க?
ம்
எங்களுக்கு கோயிலை வந்துட்டு நல்லபடியா பார்த்து கோயிலை பராமரிங்க, சுத்தமத்தமா வச்சுக்கோங்கன்னு பண்ணாங்க. உங்களை யார் இது கட்ட சொல்றது அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது இல்லைங்களா?
ம் இது கட்டக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவருக்கு என்ன சார் ரைட்ஸ் இருக்கு? இவர் என்ன அத்தாரிட்டியா? ஒண்ணு. இன்னொன்னு, இன்னைக்கு எந்த கோயில் வந்து இங்க பராமரிப்பு சரியில்லாம இருக்கு? இன்ன வரைக்கும் இன்ன தேதிக்கு 4 வருஷம் ஆட்சி காலத்துல நலிவடைந்த கோயில்கள் கூட, சாதாரண ஊர் கோயில் கூட நல்லா இருக்கணும், அதுல ஒரு நேரம்னாச்சும் பூஜை நடக்கணும் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கோயில்களை எடுத்து அதுக்கு 500 கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறது. இதுவே திராவிட மாடல் ஆட்சி, நம்மளுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில தான் இது நடந்திருக்கு. ஒண்ணு, நான் பெரிய கோயில் சொல்லல, சாதாரண ஒரு ஊர் கோயில்ல கூட இந்த நிறைமுறை நடக்கணும் அப்படின்றதுக்காக சொன்ன ஆட்சி இது. இதுல எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா சார், இவர் சொல்றாருல கோயிலை வந்து விரிவுபடுத்தணும், அதுக்காக இந்த விஷயத்த பயன்படுத்துங்க. நானும் வந்து ஒரு சாமி கும்பிடக்கூடிய ஆன்மீகவாதி தான் சார், அப்படியே வச்சுக்கோங்களேன். நான் திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்தாலும் கடவுளை வழிபடக்கூடிய ஒரு ஆள் தான். நானே இப்ப போய் கடவுள் கிட்ட வேண்டுறேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தெரியுமா நான் ஃபர்ஸ்ட் வேண்டுவேன்? எல்லாரும் நல்லா இருக்கணும், குடும்பம் குழந்தை குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும். அடுத்த வேண்டுதல் என்ன தெரியுமா இருக்கும்? சாமானிய ஒரு மக்களுக்குனாலும் வேண்டுதல், என் புள்ள நல்லா படிக்கணும் அப்படிதான் சார் வேண்டுவோம். தமிழ்நாட்டு மக்கள் அதுதான் வேண்டும். இன்னைக்கு உண்டியல்ல போற நிறைய காசே பாத்தீங்கன்னா, என் பிள்ளைக்கு நல்லா படிச்சு நல்ல ஒரு வேலை கிடைச்சா உனக்கு நான் இந்த கொண்டு வந்து சாத்துறேன், இந்த நேர்த்தி கடனை நான் முடிக்கிறேன், இதை கூட நான் கொடுக்குறேன். ஆக மக்கள் கூட யோசிக்கிறாங்க சார், பிள்ளைங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லி. கல்வி சாலைகள் வைப்போம் அப்படின்றது தானே நம்மளுடைய முன்னோர்களே நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் தெரியாம இவர் யாரோ ஒருத்தரோட இன்னைக்கு சாயத்துல பேசணும் அப்படின்றதுக்காக நம்ம மேல குறை சொல்லணும்னு என்ன வேணாலும் பண்ணலாமா? சரி சார், இது என்ன இன்னைக்கு நேத்தா நடந்துட்டு இருக்கு? ஏன் இவரோட ஆட்சியில, போன ஆட்சியில அந்த பழனி ஆண்டவர் கோயில் மூலமாக தொடக்கப்பட்ட அந்த பொறியியல் கல்லூரிக்கு புது கட்டுமானத்தை இவர் திறந்து வைக்கலையா? அப்ப இவர் பண்ணது வந்து ஒரு சதி செயலா? அவர் என்ன சொன்னார்? திமுக வந்து கோயில் பணத்துல எடுத்து ஏதோ சதி வேலை செய்யற மாதிரி தெரியுது. அப்ப நீங்க என்ன சார் பண்ணீங்க? நீங்க என்ன சதி செயலா செஞ்சீங்க? இன்னைக்கு கூட எங்களுடைய அறநிலைத்துறை அமைச்சர் சொன்னாரே, எத்தனை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் எவ்வளவு காலேஜஸ் வேணும், எவ்வளவு ஸ்கூல்ஸ் வேணும், அதெல்லாம் எப்படி விரிவுபடுத்தி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்கன்னு. இதுவே வந்து மருதமலை ஆண்டவரனுடைய அந்த இடத்துல ஒரு ITI ஒரு காலேஜ் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அங்கிருக்கிற அம்மன் அர்ஜுனர் அவர்கள் அந்த சட்டமன்ற உறுப்பினர் கேட்டிருக்காங்க. இப்பவே மறைந்த அமுல் கந்தசாமி அவர் வந்து கேட்டிருக்கிறாரு, மாசாணியம்மன் கோயில் சார்ந்து ஒரு கல்லூரியை எங்களுக்கு நீங்க அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அது எல்லாமே பரிந்துரையில இருக்குல்ல சார். இல்ல சார், போன மாசம் ஒரு பேச்சு, இந்த மாசம் ஒரு பேச்சா? அப்ப போன மாசம் கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்க, அப்ப நீங்க ஒரு மாதிரி இருந்தீங்க. அப்ப இந்த மாசம் கூட்டணி இருக்குன்னு சொல்லிருக்கீங்க, அப்ப நீங்க இப்படி பேசுறீங்க. இன்னும் 6 மாசம் இருக்குல்ல சார், 6 மாசத்துல நீங்க என்ன அந்த பல்ட்டி அடிக்க போறீங்க? இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு கேள்வியா தானே சார் இருக்கு எங்களுக்கு. இன்னைக்குன்ட்டு இல்ல, கிட்டத்தட்ட 1963ல இருந்தே இந்த கல்லூரி, அதாவது கோயிலினுடைய இருக்கக்கூடிய வருமானத்துல இருந்து கல்லூரிகளை தொடங்கணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டுட்டே இருந்த விஷயம் தானே சார். இது காலங்காலமா தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருந்த ஒரு விஷயம் தானே. ஏன்னா புதுசா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறீங்க. அப்படியே செஞ்சாலும் சரியா தானே சார் செய்யறோம். எங்க பிள்ளை படிக்கணும்ன்றதுக்காக தானே நாங்க அந்த காசு செலவு பண்றோம். எங்க ஒரு இந்து மக்களை போய் கேளுங்க, நீங்க கொடுக்கக்கூடிய காசுமா இந்த மாதிரி ஸ்கூல் கட்டலான்னு இருக்கோம், அதுக்கு நீங்க கொடுக்க வேண்டாம்னு சொல்லுவீங்களான்னு ஒரு கோயிலுக்கு வரக்கூடிய சாதாரண ஒரு கடை நிலையில இருக்கக்கூடிய ஒரு மக்கள் கிட்ட கூடி போய் நீங்க கேளுங்க, நான் கொடுக்குற ஒரு ரூபாய் அந்த ஒரு பிள்ளைக்கு படிக்க போச்சுன்னா சந்தோஷம் தான் சார். எல்லா தாய்மார்களும் சொல்லுவாங்க, எல்லா ஆன்மீகவாதிகளுமே சொல்லுவாங்க. இத பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்க யாரு சார்? அதை நம்ம யோசிக்கணுமா வேணாமா?
bjp வந்து எல்லாருமே சொல்ற விஷயம் என்னன்னா, ஒரு கோயிலோட நிதி அந்த கோயிலுக்கு முழுசா பயன்படுத்துங்க, அதை எடுத்து ஏன் வெளியில செலவு பண்றீங்க அப்படின்ற ஒரு கேள்விதானே இதாகுது.
சரி எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல, என்ன பயன்படுத்த சொல்றீங்க? சரி, கோயிலோட நிதி, கோயில் பராமரிப்பு எல்லாம் பண்ணியாச்சுப்பா, அடுத்தது என்ன பண்றது? கோயிலுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? அங்க வேற என்னத்தை வாங்கி என்ன வைக்க சொல்றீங்க?
சாமிக்கு நகை வாங்கி போடுங்க, சாமிக்கு நகையெல்லாம் வாங்கி போடுங்க, சாமிக்கு நகையை வாங்கி போடுங்க, அங்க இருக்க பார்ப்பனர் கொடுங்கன்னு தானே அவங்க சொல்றாங்க.
என்னங்க?
கிட்டத்தட்ட அவங்களோட கண்ணோட்டம் அதான்.
ஆமா ஆமா சார், எதுக்கு நகையை வாங்கி போட்டுட்டா அடுத்துக்கு அப்புறம் நீங்க ஏதாவது ஆட்சிக்கு வரும்போது மொத்தத்தையும் ஆட்டை போட்டு போலான்னு பாக்குறீங்களா? அதுதானே உங்களுடைய பிளானா இருக்கு, அதை நீங்க செய்யணும்னு நினைக்கிறது. அதை நாங்க செய்ய விடல அப்படிங்கறதானே உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏங்க, கோயிலுக்கு வரக்கூடிய நிதியை என்ன பண்ணணும்னு சொல்லி இன்னைக்கு நேத்து இல்ல, அன்னையில இருந்தே ஒரு இந்திய அரசியல் அமைப்பின்படியே நாங்க ஒரு சட்டத்தை போட்டு அதை நிறைவேற்றிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆர்டிகல் 30 அதோட உட்பிரிவு 61 அதன் கீழே தான் இது வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. அன்னைக்கே நம்ம சொல்றோம், கல்லூரிகள் அமைக்கலாம், அது வந்து அதனுடைய கட்டமைப்பு படியோ இல்ல அந்த இந்து சமயத்தை படியோ சொல்லக்கூடிய கல்லூரிகள் அமைச்சு அதன் மூலமாக பரப்புரை மேற்கொள்ளலாம். இது வந்து நிறைய மாணவர்களுக்கு இது பயன்பள்ளதா இருக்கணும், குழந்தைங்க இதன் மூலமா மேல வரணும் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, இவங்க மொத்தத்தையும் ஏன்னா சார் என்ன பயம்னா, இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் வந்ததுல இருந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம எத்தனையோ கோயில் இருக்கக்கூடிய அந்த நகைகள், இப்ப நிம்மி மேடம் வந்து சொல்லிட்டு போனாங்க இல்லையா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, உண்டியல் காசை எங்க போடணும் உங்களுக்கு தெரியுமோ நோ, அங்க போடுங்கோ அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அந்த இடத்துல போடல அப்படிங்கிறது இவங்களுக்கு வருத்தமா இருக்கா? இல்ல அதை வந்து எப்படியாச்சும் அவேஸ் பண்ணணும்னு இவங்க பாக்குறாங்களா? நாங்க ஓப்பனா கேக்குறோம். சரி சரி, இவ்வளவு பேசுறாங்கல்ல, யூபியில, பீகார்ல, குஜராத்ல எல்லாத்துலயும் அவங்க அவங்களோட கையகப்படுத்திட்டாங்களா? அங்கெல்லாம் எந்த வேலையும் நடக்கிறது இல்லையா? அது எல்லாமே அவங்க பண்ணி இப்ப கும்பமேளா நடத்துனாங்கல்ல சார், கிட்டத்தட்ட பல கோடி டர்ன் ஓவர்னு போட்டாங்கல்ல, அந்த பல கோடி டர்ன் ஓவரை என்ன பண்ணாங்க? அவங்க வச்சிருக்காங்களா? இது வரைக்கும் எவ்வளவு செலவு சார் பண்ணாங்க? இன்னைக்கு கும்பமேளாவை பத்தி எவ்வளவு பிரசித்தி பெற்ற மாதிரி இவர் போய் நாடாளுமன்றத்துக்கு வர்றதுக்கு நேரம் இல்ல பாவம் மோடி அவர்களுக்கு. ஆனா ஏதோ ஊர்ல எல்லாம் போய் பேசினார்ல, நாங்க எங்க ஊர்ல இப்படி எல்லாம் நடத்தி காமிச்சோம் அப்படின்னு சொல்லி, அதுக்கு வந்த அத்தனை டேர்ன் ஓவர் காசையும் இவங்க என்ன சார் பண்ணாங்க? இதை கேக்குறதுக்கு அவங்களுக்கு இது இருக்கா? நாங்க வந்த காசுல இவ்வளவு பண்ணிருக்கோம்னு சொல்ல. சரி, இன்னைக்கு இன்னொன்னு சொல்றேன், கோயில் பணத்தை கோயிலுக்கு மட்டும் செலவு பண்ணுங்கன்னு சொல்றாங்களே, கோயில் பணத்தையும் தாண்டி இன்னைக்கு தமிழ்நாடு அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு கோயிலுக்கு நிறைய பண்ணிட்டு இருக்கோம் சார். இப்போ திருச்செந்தூர்ல கும்பாபிஷேகம் நடந்துச்சு, குடமுழுக்கு நடந்துச்சு, கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய் செலவாயிருக்கு. 400 கோடியும் அங்க திருச்செந்தூர்ல மட்டும்தான் கொடுக்கப்பட்ட வருமானம் நம்மளால சொல்ல முடியுமா சார்? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அறுபடை வீடு மொத்தமும் வந்து நம்ம சரி பண்ணணும் கிட்ட அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 800 கோடிக்கு மேல தேவைப்படுது. அப்ப 800 கோடி அறுபடை வீட்டுல மட்டும்தான் வருது. அந்த வருமானத்தை மட்டும் வச்சுதான் நாங்க கோயில் பராமரிப்பு பண்றோம்னு சொல்ல முடியுமா சார்? வர்றது அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி நாங்க பகிர்ந்து அந்த குழந்தைங்களுக்கு பயன்படுற மாதிரி, அதுக்கு மேல அன்னதானம் போடுறோம். அதை தாண்டி என்ன விஷயம் நடக்குதோ, அதாவது இந்து சமயத்துக்கும் சார்ந்து என்ன விஷயம் நடக்குதோ அதுதானே சார் செய்யறோம். இதையே சார் அவங்க கண்ணுக்கு குத்துது கொடையுது என்ன வேணாலும் வச்சுக்கலாம், அதுல எந்த பிரச்சனை இல்லைன்னு ஒரு தெளிவா ஒரு அறிக்கை கொடுத்து சொல்லுங்க.
நீங்க கோயில் காசை இதுக்குதான் செலவு பண்ணணும், இல்ல கோயில் காசை இந்த மாதிரி விஷயத்துக்கு பண்ணுங்க. நீங்க தான் அறிஞர்களாச்சு, பெரிய மேதாவிகளாச்சு, உங்களுக்கு திராவிடம்னா தான் என்னன்னு தெரியாது, ஆனா கோயில் சொத்தை என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்ப அதை ஓப்பனா சொல்லுங்க, மக்கள் மத்தியில சொல்லுங்க, மக்கள் ஒத்துக்கிறாங்களான்னு பாத்துக்கலாம். ஏன்னா இது ஜனநாயக நாடு சார், இது RSS நாடு இல்ல, இது நாக்பூர் நாடு இல்ல. அதை முதல் புரிஞ்சுக்கணும். இவர் நாக்பூர் கூடாரத்துக்கு இன்னைக்கு போயிருக்கிறாரு அப்படின்றதுக்காக நாங்களும் அங்க வரணுங்கிறதுல என்ன சார் நியாயம் இருக்கு? அது ஒண்ணு இருக்குல்ல.
இல்ல, இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகம் திறக்கப்பட்ட போது இதே எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார், கோயில் கட்டினா யாருங்க ஓட்டு போடுவா அப்படின்னு கேட்ட எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு கோயில் காசை எடுத்து கல்லூரி கட்டலாமா அப்படின்னு கேட்க நிலைமைக்கு வந்திருக்கிறார் அப்படின்னாக்கா அதை எப்படி எடுத்துக்கிறது?
இது என்ன சார், இது பெரிய காமெடியா இருக்கு சார். அவரு என்ன சொன்னாரு, எங்க அண்ணாவை பத்தி பேசிட்டாங்க, அதனால நாங்க அண்ணாமலையினுடைய கூட்டணியை நாங்க வந்து வெறுக்கிறோம் ஒதுக்கிறோம் சொன்னவர் தான் இன்னைக்கு கை கோர்த்து நின்னுட்டு இருக்காரு. இவரெல்லாம் காலையில ஒரு பேச்சு பேசுவார், சாயந்தரம் ஒரு பேச்சு பேசுவார். இதே எங்க ஊர் பிரஸ் மீட்ல விவசாயி கிட்ட நல்லா மாட்டிட்டாரு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நீங்க கொண்டு வரேன்னு சொன்னீங்க, நாங்களே வந்து மனு கொடுத்தோம், இன்னைக்கு தண்ணியே வரல, ஏன் எங்களோட ஊரை உங்களுடைய அந்த கிரைட்டீரியாக்குள்ள நீங்க கொண்டு வரலன்னு ஒரு விவசாயி எந்திரிச்சு கேள்வி கேட்கும் போது அவர் என்ன சொன்னாரு, மத்திய அரசு ஒத்துக்கலீங்க, இதைத்தானே நாங்களும் சொல்றோம். அப்ப மத்திய அரசோட நீங்க ஏங்க கூட்டணி போட்டிருக்கீங்க? இவ்வளவு நாள் நீங்க என்ன கேட்டீங்க, திமுகவுக்கு என்ன பயமா, திமுகவுக்கு என்ன வைத்தறிச்சலா, திமுகவுக்கு என்ன பிரச்சனை, நாங்க யாரு கூட கூட்டணி வச்சுட்டாலும். இப்ப திமுக பிரச்சனை இல்ல, சாமானிய மக்கள் கேக்குறாங்க, பதில் சொல்லுங்க. விவசாயி இன்னைக்கு கேக்குறாரு, பதில் சொல்லுங்க. உங்களுக்கு தான் மத்திய அரசு ஒத்துக்கல, எங்களுக்கு தண்ணி குடுக்கறதுக்கு அவர் வேண்டாம்னு சொல்லிட்டாங்களா, அதே மத்திய அரசோட நீ எப்படியா கூட்டணி வைப்போம்னு சொல்லி இன்னைக்கு விவசாயி கேக்குறாங்களே, இதுக்கு என்ன பதில்? இதுக்கு அவர்கிட்ட பதில் இருக்கா? இதுக்கே அவரால பதில் சொல்ல முடியாது. நீங்க அயோத்தியில நடந்தா அது அவர் மறந்துருப்பார். கேட்டா அதையும் நீங்க வேணா ரீ வீடியோ கொடுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா எந்த விஷயம்னாலும் அவர் டிவியில பார்த்தா தெரிஞ்சுக்குவாரு. அந்த மாதிரி இதையும் அப்படி அவர் அசால்ட்டா சொல்லிட்டு போயிடுவார் சார். இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அப்புறம் இன்னொன்னு, இந்த கோயில் சொத்துக்களை வந்து கல்லூரியா பயன்படுத்துறது இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது. இதே ஆந்திராவுக்கு போனீங்கன்னா 6 கல்லூரி தேவஸ்தானத்து மூலமாக நடந்துட்டுதான் இருக்கு. பக்கத்துல இருக்க கேரளாவுக்கு போனீங்கன்னா குருவாயூர்ல அதுல வர வருமானத்தை வச்சு அதுலயும் வந்து 3 கல்லூரிகள் நடந்துட்டுதான் இருக்கு. ஆக எந்த ஒரு மாநிலம் சிறந்து செயல்படணும், மக்களுக்கான வேலையை செய்யணும்னு நினைக்குதோ அந்த மாநிலங்கள் எல்லாமே மக்களுக்கான நல்ல அடிப்படை தேவைகளை கொண்டு போய் சேர்க்கறதுல ஒரு தவறும் இல்லை. இன்னைக்கு நம்மளோட இந்து மதத்துல சொல்லக்கூடிய ஒரு விஷயமே பாத்தீங்கன்னா, திராவிடர் எந்த கழகமா இருந்தாலும் இந்து மதத்துல நம்ம என்ன சொல்றோம், சரஸ்வதின்னு ஒரு கடவுளை வச்சிருக்கோம். எதுக்கு வச்சிருக்கோம் அந்த அம்மாவை? சாமி நல்லா கூப்பிட்டு படிப்பு நல்லா வரணும் தான். அப்ப கடவுளே படி அப்படின்னு போய் சொல்லும் போது அந்த கடவுளுக்கு வர காசை எடுத்து படிக்கிறதுக்கு பிரயோஜனம் பண்ணா என்ன சார் தப்பு? இதைய வந்து இவங்க தப்புன்னு சொல்லி பேசுற அளவுக்கு என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. கடவுளே அதை தான் சொல்லுவாரு. அதாவது எழுத்தறிவித்தவன் தானே சார் இறைவன் ஆவாங்க. அப்போ நீ படிக்க வச்சுட்டீங்கன்னா அதுவே இறைவனுக்கு சமானம் தானே. இது தமிழ்நாட்டுல இருக்க பாமர மக்களுக்கு கூடி தெரியுமே, ஏன் இது உங்களுக்கு தெரியல? இதுதானே ஒரு நிதர்சனமான ஒரு கேள்வியா இருக்கு. ஏன் இன்னைக்கு மட்டும் இல்ல, சோழர் காலத்திலேயே பெரிய ஒரு கல்வி சாலை அமைச்சு கிட்டத்தட்ட 11 வகையான படிப்புகள் இருந்திருக்குன்னு சொல்லி இன்னைக்கு இருக்கிற ஆய்வு ஆராய்ச்சிகள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கு. அப்படிங்கும்போது மன்னர் காலத்திலேயே அது நடந்திருக்கு சார். அன்னைக்கு கல்விக்கு செலவு பண்ணியிருக்காங்க, மருத்துவத்துக்கு செலவு பண்ணியிருக்காங்க, கோயில்ல வர வருமானத்தை வச்சு. அப்படி இருக்கும்போது இவங்க புதுசா இன்னைக்கு வந்து பேசக்கூடிய இந்த கட்டுக்கதை, நீங்க வந்து bjp யினுடைய போர்வையை போத்திட்டு வந்து இதெல்லாம் வேண்டாங்க. முதல் உங்களோட சுயமரியாதை உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. நீங்களே ஒருத்தர் காலை வருடி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இடத்துல உட்காரணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கீங்க. அது நடக்கவே நடக்காது. அத முதல் பார்த்துட்டு அப்புறம் பேசணும். இதுல பச்சை பஸ் வேற எடுத்துட்டு நான் பசுமை புரட்சி செய்யற மாதிரி எல்லாரும் கேரவன்ல பிரச்சாரத்துக்கு வந்தா இவர் மட்டும் ஒரு ஆம்னி பஸ் எடுத்துட்டு பிரச்சாரத்துக்கு வருவாரு. என்ன சொல்றதுன்னு தெரியல சார். ஓகே.
இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, திமுக தமிழுக்காக எங்க போராடியது? அதாவது மொழி திணிப்புக்கு காரணமான காங்கிரஸோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கின்ற திமுக மொழி திணிப்புக்காக போராடி என்பதெல்லாம் சுத்த பொய் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அதே கோயம்புத்தூர்ல பேசியிருக்கிறார்.
ம் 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 எங்களுக்கு ஒரு வரலாறு. எங்க கட்சி தலைவர் 14 வயசுல தொடங்கும் போதே தேடி வந்த இந்தி பெண்ணே ஓடிவிடு, நீ தேடி வந்த கோழை நாடு இதுவல்ல அப்படின்னு சொன்ன வரலாறு எங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி எங்களோடத பத்தி எல்லாம் இந்தி திணிப்பு அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது அதுல இருந்து உருவான கட்சியாதான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகமே இன்னைக்கு இருக்கு. அறிஞர் அண்ணா பேசியிருக்கிறாங்க, இந்தியில அந்த 3 மாசத்துக்கு மேல அதை கத்துக்கிறதுக்கு வேற எதுவுமே இல்லை அப்படின்னு. சார், இவங்க மொழி திணிப்பு இன்னைக்கு சொன்னாங்கல்ல, இவரு பேசுறாருல அறிஞர் அண்ணா வந்து நீங்க மொழியை திணிக்கிறீங்க, திராவிட நாடுன்னு எங்களை எல்லாம் நீங்க இது பண்ண பாக்குறீங்கன்னு ஏதோ ஒரு மூலையில ஓரமான எல்லாம் பேசல, தைரியமா ஆதிக்க வர்க்கத்தின் இருக்கக்கூடிய இடத்துல நாடாளுமன்றத்துல நின்னு பேசினார். அத்தகைய அறிஞர் அண்ணாவினுடைய வழித்தோன்றலாதான் நாங்க இருக்கோம். நீங்க கட்சி கொடியிலேயே இப்ப அவரை வச்சிருக்கீங்களா இல்லையான்றது தெரியாத நிலைமையிலதான் இருக்கு. நீங்கெல்லாம் வந்து எங்களை பேசலாமா? இல்ல நான் கேக்குறேன், இன்னைக்கும் 2152 கோடி நீ இந்தி மொழியை ஏத்துக்கோ, உன் பிள்ளைங்களுக்கு காசு தரேன்னு சொல்லி ஒன்றிய அமைச்சகம் சொல்லும் போது அதெல்லாம் முடியாது, நீ 10,000 கோடி கொடுத்தாலும் எனக்கு தேவையில்லை, என் குழந்தைங்களுக்கு எது வேணுமோ அதை செய்வோம், அதை தாண்டி எங்களுக்கு எவ்வளவு செலவானாலும் அதை நான் பார்த்துக்குவேன்னு சொல்லி எங்களுடைய முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு இவ்வளவு நின்று போராடி எங்க பிள்ளைங்க எல்லாம் படிச்சு இன்னைக்கு IIT IIM CLAT exam clear பண்ணி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அரசு பள்ளியை அடையாளமா மாத்திட்டு இருக்க இந்த திராவிட மாடல் ஆட்சி, இதற்கெல்லாம் பக்கபலமா இருக்கக்கூடியவர் எங்களுடைய முதல்வர். இன்னைக்கு ஒரு மொழிய வந்து திணிக்கிறோம், இது வந்து கூட்டணி வச்சிருக்காங்கன்னு ஒரு அப்பட்டமா ஒரு வெட்ட வெளிச்சமா இப்படி ஒரு பொய் சொல்றீங்களே, உங்களுக்கு நாக்கே கூசலையா சார்? இதுக்கு மேல என்ன மாதிரி ஒரு கேள்வி கேட்கறதுன்னு எனக்கு தெரியல. அந்த கட்சியோட நீங்க கூட்டணியில போய் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. சரி சார், இவ்வளவு பேசுறாருல எடப்பாடியாரு, கீழடி விஷயம் என்ன சார் ஆச்சு? ஏன் சார் இன்னைக்கு கூட்டணியில வச்சிருக்காங்களே, நாங்க நடத்தணும் சார். நீங்க தங்கத்தட்டு மாதிரி எடுத்திருக்கலாம்ல, நீங்களே ஃபர்ஸ்ட் வந்து நின்னு போராட்டத்துல இறங்கி இருக்கணும். இன்னைக்கு திமுகவை சார்ந்த மாணவரணி அமைப்பாளர்கள், மாணவரணி சார்ந்த அத்தனை நிர்வாகிகளும் செயலாளர்களும், அதை தாண்டி எங்களுடைய பெரு நிர்வாகிகள் வந்து நின்று மதுரையில நீங்க வேலையே இல்லாம முருகனுக்கு மாநாடு நடத்துறேன்னு ஒரு இது பண்ணீங்க. இன்னைக்கு இன்னொரு ஆள் வந்து ஆடு மாடுக்கு மாநாடு நடத்துறேன்னு சொன்னாரு. ஆனா இதெல்லாம் உண்மை இல்ல. உண்மையாலுமே தமிழனுடைய வரலாறு மறைக்கப்படுது, அதை விட ஒடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி கீழடி எங்களுடைய தாய்மடின்னு சொல்லி இன்னைக்கு மாணவர் அமைப்பு இன்னைக்கு நாங்க நடத்தணும்ல சார், மிகப்பெரிய ஒரு எழுச்சி போராட்டம் நடத்தணும்ல. எங்க போச்சு அதிமுக? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்போ? அப்ப என்ன மோடி அவர்களோட போய் டீ சாப்பிட போயிட்டீங்களா? இல்ல அமித்ஷா கூட போய் ஐஸ்கிரீம் சாப்பிட போயிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்க? ஏன் அதுக்காக ஒரு கண்டனத்தை கூடி நீங்க எழுப்பல அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு நார்மலா ஒரு சாமானிய ஒரு கேள்வியா இருக்கு. பதில் சொல்ல சொல்லுங்க சார் எடப்பாடியை பாக்கலாம். இதுல வந்து கீழடி ஆராய்ச்சி எங்கனாலதான் தொங்குச்சு, நாங்க தான் பயங்கரமா ஆராய்ச்சி பண்ணோம். நீங்க என்ன பண்ணீங்க? கீழடி ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்லி அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து அந்த நிலத்தை கேட்கும் போது அது சைக்கிளுக்கு டெண்டர் போட்டிருக்கிறோம்னு சொன்ன கூட்டம் தானே நீங்க. நீங்க எல்லாம் பேசலாமா சார்? ஒரு பேசிக் நாலேஜ் வேணும் சார். எதுவுமே இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது சார். இன்னைக்கு அந்த அம்மா கடைசியா ஒரு நிலுவையில 35% அதிமுகக்கு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனாங்க. ஆனா இன்னைக்கு இந்த மாதிரி மோசமான ஒரு கூட்டணியோட சேர்ந்து இன்னைக்கு அதையவே 25ஆ குறைச்சிட்டாரு நம்ம எடப்பாடியார். அத சும்மா இருந்திருந்தா கூட அந்த 25 விழுந்திருக்கும். இன்னைக்கு இந்த RSS கூடாரத்துக்குள்ள போய் உள்ளதும் போச்சு அப்படின்னு உட்கார போறாரா இல்லையான்னு பாருங்க. 2026க்கு மேல அதிமுகன்ற ஒரு கட்சி இருந்ததா அவங்க தேடிதான் பார்க்கணும். உண்மையாலுமே அது கிடைக்காது சார், போயிடுச்சு, மூழ்கி போயிடுச்சு. அதுதான் உண்மை. காவி கூட அது கலந்துருச்சு. இது வந்து நிதர்சனமான ஒரு விஷயமா இருக்கு சார்.
முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தன்னுடைய கட்சியின் மீது நம்பிக்கை இல்ல, அவர் கூட்டணி கட்சிகளை தான் நம்பி இருக்கிறாரு. ஆனா எங்களுடைய கட்சி அப்படி இல்ல, தமிழ்நாட்டிலே கட்டமைப்புல மிகப்பெரிய கட்சியா நாங்க தான் இருக்கோம். முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு சொந்த கட்சி மேலே நம்பிக்கை இல்ல, தனக்கு மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
எங்க சார்? எங்க எங்க எனக்கு புரியல. அவரோட கட்சி எங்க இருக்கு? கொஞ்சம் எனக்கு காமிங்க, நான் பாத்துக்கிறேன். ஏன் சார் சும்மா இங்க வந்த கட்சி கொடியிலே அவங்க கட்சி கொடியை பாதி காணோம். ஐயோ ராமா, இப்போ பாத்தீங்களா ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. தாமரைய மேல வரைஞ்சு கீழே இருக்கிற ரெட்டலைக்கு வேர் கொடுத்துட்டு உட்கார்ந்து இருக்காங்க இங்க. அவர் போட்டிருக்காருல ஒரு உரிமை கை, அந்த கை கூடி அமித்ஷாவினுடைய கைன்னு நினைக்கிறேன். அந்த bjp கொடி வர மாதிரி நம்ம பசங்க அத்தனை பேரும் ட்ரோல் போட்டு தீர்த்து கட்டிட்டு இருக்காங்க. நீ எல்லாம் நீ சாரி விட்டுருங்க, மரியாதையாவே பேசுவோம். நீங்க எல்லாம் எங்க தலைவரெல்லாம் பேசலாம் ஐயா? பேசுற அளவுக்கு உங்களுக்கு எல்லாம் தகுதி இருக்கா? இல்ல கூட்டணி கட்சினா கூட்டணி கட்சிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்து இன்னைக்கு கூடி அண்ணன் 2 நாளைக்கு முன்னாடி திருமாவளவன் சார் அவர்கள் அழகா சொல்லியிருப்பாரு, நாங்க கூட்டணி ஆட்சி அதை கேட்கிறோம், கூட்டாட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்கிறோம். ஆனா அதை தரணும்ன்ற ஒரு நிர்பந்தத்துல இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல. அது தனி பெரும்பான்மையாவே நின்னு கூடி ஜெயிக்கிற அளவுக்கு தான் அவங்களுடைய தகுதி இருக்கு. ஆக எங்களுடைய தரப்பு வாதத்தை நாங்க வைக்கிறோம், ஆனா அவங்களோட தான் நாங்க கூட்டணியில பயணிப்போம்னு சொல்லி அவங்க மட்டும் இல்ல, இன்னைக்கு காங்கிரஸ் ஆகட்டும், அதை தாண்டி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆகட்டும், எல்லாருமே வரவேற்க தானே சார் செய்யறாங்க. தொடர்ந்து ஒரு கூட்டணி இவ்வளவு நாள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. அதுவும் நல்லா பாத்துக்கோங்க, கொள்கையின் ரீதியாக நாங்க எல்லாம் ஒரே நிலைப்பாட்டுல இருக்கோம். உங்களை மாதிரி கொள்கை வேற கூட்டணி வேறன்னு இந்த கட்டுக்கதையெல்லாம் கட்டிட்டு இல்ல. என்ன விஷயமோ அதை சொல்றதை ஏத்துட்டு கூட்டணிக்கு கொடுக்க வேண்டிய சுதந்திரத்தையும் கொடுத்துட்டு எங்களுடைய நிலைப்பாடுல இன்னைக்கு நல்லாட்சி நடத்திட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து எதையாச்சும் சொல்லணும், யாராச்சும் எழுதி கொடுத்தது பேசணும் அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. இல்ல சார், நானு ஒரு ஓப்பனா ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இப்போ இந்த பிரச்சாரம் போயிட்டு இருக்கும்போது கோயம்புத்தூர்ல பேசினாங்க. கோயம்புத்தூர்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு அம்மா இருக்காங்க பாருங்க, வானதி மேடம். அந்த அம்மா வந்து அப்படியே மேடையில பிராங்கா பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, 10க்கு 10 எங்களுடைய அண்ணன் SP Velumani அவர்கள் ஜெயிச்சு கொடுத்திருக்கிறார். நாளைக்கு புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆட்சி அமையும். பக்கத்துல நீங்க யாரு? எடப்பாடியார் ஒருத்தர் ஈ சிரிச்சுட்டே நின்னுட்டு இருக்காரு. ஏங்க உங்களை யாருமே மதிக்கிறீங்க, நீங்க அவுட் ஆஃப் போக்கஸ்ல இருக்கிறீங்க. இப்ப அங்க கட்சியினுடைய தலைவர் யாருன்னு தெரியல, நாளைக்கு முதல்வர் வேட்பாளர் யாருன்னு தெரியல, உங்களோட நிலைப்பாடே என்னன்னு தெரியல. நீங்கெல்லாம் இன்னைக்கு ஒரு கட்சியை விமர்சிக்கிற அளவுக்கு, அதுவும் இன்னைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டுதலா இருக்கக்கூடிய ஒரு தலைவரை விமர்சிக்கிற அளவுக்கு உங்களுக்கு எல்லாம் என்ன ஒரு அடிப்படை தகுதி இருக்கு? அதுதான் நான் கேக்குறேன், வேற எதுவும் இல்லைங்க சார்.
இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, எடப்பாடி பழனிசாமி இந்த பிரச்சார கூட்டத்தை ஆரம்பித்த முதலே பாத்தீங்கன்னாக்கா bjp கூட்டணியில ஏற்கனவே இருக்கிறதா சொல்லப்படுகின்ற ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி அவர்கள் குறித்து எந்த ஒரு வார்த்தையும் சொல்ல கிடையாது. கிட்டத்தட்ட இந்த கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்திருப்பது bjp, ஏடிஎம்கே, பாமக, தேமுதிக இது மட்டும் இருந்தா போதும், மற்றவர்கள் யாரும் இருக்கக்கூடாதுன்னு நிலைமை கொண்டு வந்துட்டார்.
ம் ம் ம்
அதனாலதான் இவர்கள் பேச்ச வந்துட்டு அவர் வந்துட்டு எடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க? bjp என்ன சொல்றாங்க, டிடிவியும் ஓபிஎஸ் நாங்க விட மாட்டோம், அவங்க எங்களோட தான் எப்பவும் இருப்பாங்கன்றாங்க.
ம்
எடப்பாடி பழனிசாமி அவங்க பேரை கூட சொல்ல தயங்குறாங்க. இவங்கெல்லாம் நாளை கூட்டணி அமைத்தா ஒரே மேடையில் நிற்பார்களா?
ம் இல்ல சார், ஃபர்ஸ்ட் பாமக இருக்கா? அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டைன்னு சொன்னாங்களே, அந்த சண்டை ஃபர்ஸ்ட் சரியாயிடுச்சா? மாம்பழம் ரெண்டா பிரிஞ்சது ஒட்டிடுச்சா? பாவம் அவங்க தொண்டர்கள் எல்லாம் இப்பதான் தீ குளிக்கணும்னு போய் நின்னுட்டு இருக்காங்க. என்ன கட்சி என்னன்னு தெரியல. அடுத்தது என்ன, தேமுதிக. அந்த அம்மா ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க சார். பிரேமலதா மேடம் அவர்கள், நாங்க வந்து எப்போன்னு அப்புறமா சொல்றோம், இப்பெல்லாம் எங்களால சொல்ல முடியாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க.
கடைசி நேரத்துல ஸ்வீட் பாக்ஸ் டிமாண்ட் ஆகும், கடைசி நேரத்துல ஸ்வீட் பாக்ஸுக்கு டிமாண்ட் அதிகமாகும்.
ஏன்னா அவங்க எல்லாம் வந்து கூட என்ன அதுதான் அதுதான் அந்த டிமாண்ட் வருதோ இல்லையோ, ஆனா நம்ம தெளிவா இருக்காங்களா இல்லையா? இதுங்களோட சேர்ந்தா மொத்த கப்பலும் முழுகிரும் சார். இது முழுகக்கூடிய கப்பல்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்புறம் பாவம் டிடிவி தினகரன், ஏன் சார் ஒரு நிதர்சனமா சொல்லுங்களேன், bjp யோட கூட்டணி வச்சிருங்க யாராச்சும் நல்லா இருந்ததா சரித்திரம் உண்டா? ஏதாச்சும் நடக்குமா? இன்னைக்கு அதிமுகவே கிட்டத்தட்ட சிவசேனா கட்சி மாதிரி ஆயிட்டு இருக்குது. அப்புறம் இவங்களோட இவரு ஓபிஎஸ் சொன்னா என்ன சொல்லாட்டி என்ன?
டிடிவி அவர்களை பத்தி பேசினா என்ன, பேசாட்டி என்ன? சரி, அதான் இவரோட நிலைமையா அந்த இடத்துல ஆடிட்டு இருக்கும்போது பாவம் சிலதெல்லாம் மறந்துடுறாருன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மறதி வேற ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படிங்கறதான் நம்ம யோசிக்க. இது வந்து இவ்வளவுதான் சார் இதுக்கான ஆன்சர், வேற எதுவும் இல்லை. அவங்க கூட்டணி பத்தி பேசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க.
திமுக ஆட்சி காலத்துல வாங்கப்பட்ட கடன்களுக்கு கண்டிப்பா 2026 தங்கள் ஆட்சி வந்த பிறகு கண்டிப்பாக வழக்குகள் தொடர்ந்து நாங்க வந்துட்டு இவர்களை எல்லாம் சிறைக்கு அனுப்புவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஃபர்ஸ்ட் இவங்க ஆட்சிக்கு வரணும், அப்புறம் நாங்க எதுக்கெல்லாம் செலவு பண்ணிருக்கேன்னு இவங்க படிக்கணும். இவங்க படிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்க செலவு பண்ணது கரெக்டா இல்லையான்னு இவங்களுக்கு தெரியணும். சரிங்களா சார்? ஏன்னா அவங்க பாஷையில சொன்னா நான் அப்படிதான் சொல்ல முடியும். இவருக்கு ஃபர்ஸ்ட் என்ன ஒரு இவரு இவ்வளவு பேசுறாரு, மேல இவங்க கூட்டணி வச்சிருக்காங்கல்ல சார். அந்த கூட்டணி வச்சிருக்கும் போது அவரு ஒன்றியத்துக்கு வந்தார்ல மோடிஜி அவர்கள் வரும்போது 54 லட்சம் கோடி தான் கடன் இருந்துச்சு. இன்னைக்கு 154 லட்சம் கோடி கடன் இருக்கு மேல. இப்ப இத பத்தி எல்லாம் அவர் கேட்க மாட்டாரு. அதுவும் இந்தியாக்குள்ள, நம்ம தமிழ்நாடு இந்தியாக்குள்ளதானே இருக்கு. அப்ப இந்தியா கடன் வாங்கினாலும் தமிழ்நாட்டுக்காரனுக்கு அதுல பொறுப்பு இருக்குதானே. சரி, இன்னைக்கு எங்களுடைய கடன் அப்படிங்கிறது எந்த கிரைட்டீரியாக்குள்ள இருக்கோ அதுதான் இருக்கு. ஏன் இந்த ஒன்றிய அரசு கொடுத்திருக்க கிரைட்டீரியாக்குள்ள தானே சார் நாங்க வாங்கியிருக்கோம். இன்னைக்கு போட்டது எல்லாமே முதலீடு. இன்னைக்கு எங்க பிள்ளைங்க படிக்குது. இன்னைக்கு நான் இது புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக 1000 ரூபாய் கொடுக்குறோம். தமிழ் பெண் திட்டத்தின் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக 1000 ரூபாய் கொடுக்குறோம். இது எல்லாமே எங்களுக்கு முதலீடு. நாளைக்கு அந்த பிள்ளைங்க படிக்கும், படிச்சு சம்பாதிக்கும், அது வந்து டாக்ஸ் கட்டும், அது எங்களுக்கு ரெவென்யூவா மாறும். இது இன்னைக்கு போட்ட இவங்க பிரச்சனையெல்லாம் இல்ல. காலங்காலமா நாங்க ஒவ்வொரு நலத்திட்ட உதவிகளும் சமூக நீதி கோட்பாடை ஒட்டி கொடுக்கக்கூடிய எல்லா திட்டங்களுக்கும் தொடர்ந்து இந்த அஇஅதிமுக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் தான். ஆனா அது எல்லாமே சேர்ந்து இன்னைக்கு இந்த ரெவென்யூ தான். இன்னைக்கு தமிழ்நாடுங்கிறது எல்லா ஆஸ்பெக்ட்லயும் இன்னைக்கு நம்பர் 1. இன்னைக்கு பொருளாதாரத்துல 9.69 பெற்று நம்பர் 1ல இருக்கும். தொழில் முனைவோர்கள்லயும் நம்பர் 1ல இருக்கும். இன்னைக்கு விவசாய உற்பத்தியிலயும் இன்னைக்கு நம்பர் 1 ஒரு நிலைமைக்கு நாங்க இன்னைக்கு வந்திருக்கோம். அதை தாண்டி ஸ்டார்ட் அப் அப்படிங்கிறது எங்க இருந்துச்சுன்னே தெரியல, அட்ரஸே இல்லாம தான் இருந்துச்சு போன 10 வருஷத்துல. ஆனா இன்னைக்கு அதுல கூட இன்னைக்கு நம்பர் 1. தொழில் முதலீட்டாளர்கள் ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் ஒரு இந்தியான்றதை தாண்டி தமிழ்நாட்டை நாடி வரக்கூடியதுக்கான இட சூழ்நிலை இங்க உருவாக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா அந்த அளவுக்கு தொழில் கட்டமைப்பு நல்லா இருக்கு சார். நாங்க இன்னைக்கு கடன் வாங்குறோம்னா அதை திருப்பி கொடுக்குற அளவுக்கு எங்கிட்ட எஃபிஷியன்சி இருக்கு. சும்மாவா கடன் வாங்கிட்டு இன்னைக்கு 1 trillion of economy அப்படின்னு சொல்லி அதுக்கும் வந்து கோயம்புத்தூர்ல மாஸ்டர் பிளான் அப்படிங்கிற ஒரு புக்லெட்டே நாங்க இன்னைக்கு போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னா ஏதோ யாரோ வச்செல்லாம் போடல. கரெக்டான பினான்சியல், அதாவது எக்கனாமிக்ஸ் வச்சு நாங்க அதற்கான நிபுணர்களை வச்சுதானே சார் தயாரிப்பு பண்றோம். அதனால இவங்க ஃபர்ஸ்ட் போய் இவரெல்லாம் படிச்சுட்டு வரட்டும், சும்மா கட்டி கதையே கட்ட வேண்டிய அவசியம் இல்லை சார்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.